கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல பார்ப்போம்னா, கர்த்தரை குறித்து கர்த்தர் பயந்தவர்கள் ஒருவரோடு பேசுறது அது போட்டு அதுக்கு ஒரு ஞாபக புஸ்தகம் வச்சிருக்கேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய நம்ம கர்த்தர் பிள்ளைகளாக கர்த்தரை அறிஞ்சிருப்போம், அவர் சபைக்கு போவோம், நல்லா கர்த்தர்படி அறிஞ்சிட்டு இருப்போம். ஆனா நம்ம வந்து சேர்ந்து பார்க்கும்போது வேற ஏதாவது காரியங்கள் பேசுவோம், சில பாவ காரியங்கள் பேசியிருக்கலாம், ஏதோ ஒரு கப்பு இருக்கலாம். ஆனா நம்ம என்ன செய்யணும், நம்ம கர்த்தருக்குள் நம்ம அறிஞ்ச நம்ம மற்ற காரியங்கள் பேசாம இருக்க முடியாது. உலக தேச காரியம் பேசுவோம். ஆனா கர்த்தருடைய காரியங்களை பேசுறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு புறஜாதி கிட்ட போகும்போது சாட்சி நம்ம பேசுறதுக்காக சாட்சியா வாழணும். ஆனா சில கர்த்தரை குறித்த காரியங்கள் எனக்கு இது செஞ்சா தேவனுடைய அன்பு, தேவனுடைய அவருடைய காரியங்கள் அது நியாயமா இருக்கணும், சத்தியமா இருக்கணும், உண்மையா இருக்கணும். இதை கர்த்தர் விரும்புற காரியங்கள், இதை குறித்து கர்த்தரோட அற்புதங்கள், இதெல்லாம் கர்த்தர் பேசணும்னா கர்த்தர் அறிந்தா நமக்குள்ள நீங்க பேசணும். அப்ப நீங்க அதை கர்த்தர் மகிமைப்படும் போது, நீங்க உண்மையா பேசும்போது பைபிள் இருக்கு, அதை கர்த்தர் கேட்பான்னு இருக்கு. கேட்டு அதை ஒரு ஞாபக புஸ்தகம் வச்சிருப்பாராம். இது நீங்க ஒரு பரலோகத்துக்கு, இந்த உலகத்தின் எல்லா காரியம் முடிஞ்சு பரலோகத்துக்கு போகும்போது இந்த புஸ்தகத்திலையும் இருக்கும், என்னோட மகன் இப்படிலாம் பேசினான், இதை குறித்து எனக்கு எவ்வளவோ எனக்காக எனக்குடைய நாமத்தை வாஞ்சித்தான், அவனுக்கு ஒரு விசேஷித்த ஒரு பரிசுகளை கொடுப்பார். அது பரலோகத்தின் காரியங்கள் அது இருக்குது. ஸோ நம்முடைய வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வாழ்ந்திருந்தாலும், ஏதோ வாழ்க்கை போயிருந்தாலும், ஏதோ ஒரு சர்ச்சைக்கு போயிருந்தாலும் ஏதோ பேசியிருப்போம். ஆனால் இனியுள்ள காலங்கள்ல எல்லாரும் மன்னிப்பு கேட்டு இனி நம்ம சர்ச்சைக்கு போனோமா, ஒரு பரிசுத்தத்தோடு தேவனை ஆராதிப்போம், ஒரு கர்த்தருடைய காரியங்களை பேசுவோம். வீட்டில் இருக்கும்போதும் உங்க கர்த்தருடைய அறிஞ்ச பிள்ளைகள் வரும்போது வீட்டில் அம்மா அப்பா சகோதரர்களாக கிட்ட இல்லை வெளியே பேச முடியலையா, குடும்பத்துக்குள்ளேயாவது கொஞ்ச நேரமாவது தினந்தோறும் கர்த்தருடைய காரியத்தை குறித்து பேசுவோம். அது கண்டிப்பா இந்த பூமியிலும் நமக்கு இந்த சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார், அநேகர் ஆயத்தப்படுத்தி நம்மை பயன்படுத்துவார். அதுக்கு தேவன் நம் கிருபை செய்வாராக. ஆமென்.